மாண்புமிகு உறுப்பினர் சந்திரகுமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஈரோடு மாநகராட்சிக்கு சொந்தமான மிக பழமையான திருமண மண்டபம் ஈரோடு மத்திய பேருந்து நிலையத்தின் அருகில் உள்ளது. அத்திருமண மண்டபத்தை ஏழை எளிய மக்கள் தான் மிக அதிக அளவில் பயன்படுத்தி வந்தனர். தற்போது அத்திருமண மண்டபம் அப்புறப்படுத்தப்பட்டு அந்த இடம் மத்திய பேருந்து நிலைய வளாகத்துடன் சேர்க்கப்படுவதாக சொல்கிறார்கள். எனவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அத்திருமண மண்டபத்தை இடித்துவிட்டு அதே இடத்தில் மீண்டும் புதியதாக நவீன வசதிகளுடன் திருமண மண்டபம் கட்டித்தர ஆவண செய்வாரா என மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, எப்படி நிதிநிலை அறிக்கை 5வது ஆண்டு நிறைய மாண்பு உறுப்பினர்கள், மேயர்கள், நகராட்சி தலைவர்கள், பேரூராட்சி தலைவர்கள் எல்லாம் எங்களுக்கு மழைநீர் வடிகாலுடன் கூடிய சாலைகள் வேண்டும் என்று கேட்டிருக்கிற காரணத்தால் அதற்கு முன்னுரிமை வழங்கப்படுகிறது. இரண்டாவதாக சாலைகளோடு மட்டுமல்ல LED விளக்குகளாக மாற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள், அதற்கும் முன்னுரிமை தரப்படுகிறது. மழைநீர் வடிகாலோடு கழிவுநீர் ஓடை அமைக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள், அதற்கு முன்னுரிமை வழங்கப்படுகிறது. கழிவறை அமைக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள், அதற்கு முன்னுரிமை வழங்கப்படுகிறது. எனவே இந்த மாதிரி அடிப்படை தேவைகளை அது தேவை என்று சொல்கிற காரணத்தால் அதற்கு இந்த ஆண்டு முன்னுரிமை வழங்கப்பட்டு வருகிறது. திருமண மண்டபம் போன்ற பணிகள் நடைபெற வேண்டும் என்று சொன்னால், ஒன்று பொதுநிதி அதிகமாக இருக்குமானால் அவர்களுக்கு அந்த பொதுநிதியிலே கட்டிக்கொள்வதற்குரிய அனுமதியை எங்களால் தர முடியும். இல்லை என்று சொன்னால் மிகவும் பழமையான மண்டபம் அத்தியாவசியம் என்று கருதினால், மாண்பு உறுப்பினர் கருதினால் அதை பற்றி ஆராய்ந்து அதிகாரிகளோடு கலந்து பேசி நிதிநிலைக்கேற்ப அதை செய்வதற்கு அரசு முடிவெடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.